பேய் பாஸ் வீட்டின் ஜல்லிக்கட்டு போட்டியில் ராட்சச காளையை அடக்குவதற்காக பத்திரகாளி மாய கண்ணாடியை பயன்படுத்த முயற்சிக்க, ஆனால் அக்கண்ணாடியை அந்த ராட்சச காளை சுக்கு நூறாக உடைத்து விடுகிறது. ஏ அம்மா, கண்ணாடி உடைஞ்சிட்டே. ஏ ஆண்டவா, ராட்சச காளை மாட்டுனா போட்டோக்கு போட்டுருவாங்க மாலை. காளமாடு காட்டுத்தனமா துரத்துதே. அடச்சை, அந்த ராட்சச காலக்கிட்ட இந்த லட்டு ஆன்டி மாட்டுவான்னு பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டாளே, மிஸ் ஆயிருச்சு போ. ஏ அம்மா, கொஞ்சம் விட்டுருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அம்மாடி, மாடு வீட்டுக்குள்ள வந்துட போகுது. பேய் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எவரும் பயம் கொள்ள வேண்டாம். வெளியே நிற்கும் ராட்சச காளையினால் இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது. எனவே வீட்டிற்குள் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கலாம், பயம் கொள்ள வேண்டாம். ரொம்ப நன்றிங்க பிஐ பாஸ், எங்க உசுரைய காப்பாத்திட்டியோ. ஆச்சரியமா இருக்கே, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு காலையும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சுது. ஆனா இந்த காலை வீட்டுக்குள்ள நுழைய முடியாதுன்னு சொல்றாவ. அது மட்டும் இல்லாம அந்த ராட்சச காலை நினைச்சதுன்னா அதோட சக்தியை பயன்படுத்தி இந்த வீட்டை இடிச்சிட்டே உள்ள வந்திருக்குமே. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அநேகமா இந்த காளைய தோக்கடிச்சா இருக்கிறதுலயே மிகப்பெரிய பரிசு கிடைக்கும்னு நினைக்கேன். அந்த மிகப்பெரிய பரிசு யாருக்கும் கிடைக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் பேய் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா பாதுகாப்பா இருக்கலாம்னு சொல்றாருன்னு நினைக்கேன்.
他为什么来？
பால்காரே கண்ட பால்காரே. பத்தி குச்சி பத்தி காதுடா.
மாப்பிள மாப்பிள மாப்பு பச்சுட்டாடா ஆப்பு.
என்ன மன்னிச்சிருல பூனை, உன்னை பேய் பாஸ் வீட்டுக்கு அனுப்பியிருக்க கூடாது. எலா பூனை, நீ பேய் பாஸ் வீட்டுக்குள்ள இல்லைன்னு தெரியும். ஒருவேளை நீ உயிரோட இருந்தீனா எங்க இருந்தாலும் பத்திரமா பாதுகாப்பா இருல, நிச்சயம் உன்னை தேடி நான் வருவேன்.
ஏய் ஏய், என்ன அங்க பூனை இருந்துச்சா?
இல்ல.
ஏ இல்லையா? அந்த திருட்டு பூனை இந்த வழியா தானே வந்துச்சு, வேற எங்க போயிருக்கோம்? அந்த திருட்டு பூனையாலலாம் மறுபடியும் பேய் பாஸ் வீட்டுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சிருக்க முடியாது. அது இங்கதான் எங்கேயாச்சும் கிடக்கும். சீக்கிரம் எங்க இருக்குன்னு தேடுங்க.
அப்படியே ஆகட்டும்.
அடே திருட்டு பூனை, நீ எங்க வேணாலும் போய் ஒளிஞ்சுக்க. உன்னை சுலபமா இந்த போலீஸ் நான் கண்டுபிடிப்பேன்.
ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும். எனக்கு என்னமோ வெளியில இருக்கிற அந்த காளையை அடக்குனா மிகப்பெரிய பரிசு கிடைக்கும்னு தோணுது. ஓ my God, இப்போ என்ன செய்யறது? இவ வேற காட்டு பண்ணி மாதிரி படுத்து தூங்கிட்டு இருக்கிறா. ஏய் ஏய் ஏய், அங்க ஜல்லிக்கட்டு போட்டி நடந்துட்டு இருக்குது, நீ என்ன கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறா? யாபுல சைனாக்காரி, அதான் அந்த காளமாடால வீட்டுக்குள்ள நுழைய முடியாதுன்னு பேய் பாஸ் சொல்லிட்டாவல்ல, பிறகு ஏன் டிஸ்டர்ப் பண்றா? படுத்து தூங்கு புள்ள. ஏய் ஏய், உனக்கு புரியலையா? இத்தனை நாளா ஒரு நாள் ராத்திரி கூட பேய் பாஸ் நம்மள நிம்மதியா தூங்க விட்டதில்ல. அப்படி இருக்கிறப்போ வீட்டுக்குள்ள இருந்தா பாதுகாப்பா இருக்கலாம்னு சொல்றானுவன்னா, அப்போ வெளியில இருக்கிற காளை அடக்கணும்னா மிகப்பெரிய பரிசு கிடைக்கும்னு நினைக்கேன்.
கிளிப்பானுவ அவனுங்களாச்சும் பரிசு கொடுக்கறதாச்சும். பரிசுன்னு சொல்லி ரெண்டு பெரிய முட்டை போண்டா வேணா தருவானுவோ. எனக்கெல்லாம் ஒண்ணு அந்த பரிசு வேணாம். வேணும்னா நீ போய் அந்த காளை அடக்கி நீயே ஜெயிச்சுக்க. நான் நிம்மதியா படுத்து தூங்க போறேன். ஆ, இந்த காட்டு யானைக்கு நான் சொல்றது புரிய மாட்டேங்குதே. அந்த பெரிய ராட்சச காளையை அடக்கணும்னா மிகப்பெரிய பரிசு கிடைக்கும். அதனாலதான் நம்மளை அடக்க விடாம வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றானுவ. ஓ my God, விடிஞ்சிருச்சாட்டுக்கு. விடிஞ்சிருச்சா? குட் மார்னிங் பேய் பாஸ், வேக்கப் சாங் போடுங்க. என்ன பேய் பாஸ் அலாரம் கிளாக் அடிக்கிறிய? எப்பொழுதும் கந்த சஷ்டி கவசம் தானே போடுவிய. இந்த பேய் பாஸ் வீட்டின் ஜல்லிக்கட்டு போட்டி முடிவடைந்தது. மூன்றாவது மற்றும் கடைசியாக இருந்த காளையை எவரும் அடக்கவில்லை. எனவே அந்த காளை வெற்றி பெற்றது. பரவாயில்ல பியாய் பாஸ், அம்மா பெரிய காளையெல்லாம் எவனாலையும் அடக்க முடியாது. அந்த காளை மாடே ஜெயிச்சிட்டு போகட்டும். பேய் பாஸ், பேய் பாஸ், பேய் பாஸ், ஒரு நிமிஷம். ஒருவேளை நாங்க அந்த காளையை அடக்கியிருந்தோம்னா என்ன பரிசுன்னு எங்களுக்கு காட்டுங்க. நிச்சயமாக அனைவரும் கார்டன் ஏரியாவிற்கு வரவும். அந்த ராட்சச காளை எங்க போகுது? ஐயா ராட்சச காளை எங்கே போறியோ? அந்த ராட்சச காளை இங்க எதுக்கு வந்திருக்கு? அம்மாடி, இந்த வடையா? இந்த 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 வடைதான். ஏலா பேய் பாசு, கஷ்டப்பட்டு கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் சிந்தி காலை அடக்கணும்னா போயம் போய ஒரு மெதுவடைய பரிசா தரியல. இந்த சாதாரண மெதுவடைய வச்சு நான் என்னல செய்யறது? கஷ்டப்படுறவனுக்கு ஆண்டவன் ஒன்னும் கொடுக்க மாட்டேங்க, ஆனா ஆட்டைய போடுறவனுக்கு எல்லாம் அள்ளி கொடுக்கான். இந்த வடைய வச்சு என்ன செய்ய? தூரப்பா. எம்மாடி, இது அந்த ரெண்டாவது காளையை அடக்குனதுக்கு கொடுத்த வடை தானே? இது ஏன் இதை மோந்து பார்த்துட்டு இருக்குது? எம்மாடி, என்ன காளை மாடு மெதுவடைய சாப்பிடுது?
என்னது இது? காளமாடு பப்பி நாயா மாறிட்டு. அட கடவுளே, அப்படின்னா ரெண்டாவது போட்டியில ஜெயிச்ச பரிசை மட்டும் இந்த ராட்சச காளைக்கு கொடுத்திருந்தானா இந்த காளைய நான் அடக்கிருக்கலாமா? அதுக்குதான் பேய் பஸ் ரெண்டாவது ரவுண்டுல மெதுவடைய கொடுத்தானுவலா?
பத்திரகாளி, இனி யோசித்து ஒரு பயனும் இல்லை. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி முடிவடைந்து விட்டது.
எல பேய் பாஸ், ஏதோ அதிர்ஷ்டம் கிதிஷ்டம்னு சொல்லி என் கவனத்தை திசை திருப்பிட்டியல.
ஏய் ஏய் ஏய், ஏதோ பதிமூணு நாளா இந்த பேய் பாஸ் வீட்டுலே நின்று ஆட்டம் போடுறேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னா இப்போ இந்த சின்ன விஷயம் கூட உனக்கு தெரியாதா?
காளமாடு ஓட்ட வடைய திங்குன்னு நான் என்ன கனவாமா கண்டேன்? பேய் பாஸ் பேய் பாஸ், அதெல்லாம் இருக்கட்டும். ஒருவேளை அந்த ராட்சச காளை இல்ல நாய்க்குட்டி அடக்கி இருந்தேன்னா என்ன பரிசு கிடைச்சிருக்கும்? அது என்ன பரிசுன்னு எங்களுக்கு காட்டுங்க பேய் பாஸ்.
நிச்சயமாக உங்களது சாமர்த்தியத்தால் இந்த மூன்றாவது ராட்சச காளையினை நீங்கள் அடக்கி இருந்தால் உங்களுக்கான பரிசு இதோ இது கிடைத்திருக்கும்.
Oh my God, ghost boss hundred day golden கார்டா? எம்மாடி, நூறாவது நாள் கோல்டன் கார்டா?
இந்த ஹண்ட்ரட் டே கார்டினை பேய் பாஸ் கண்டஸ்டன்ஸ்கள் செலுத்தினால் நேராக நூறாவது நாள் ஃபைனலுக்கே சென்று விடுவார்கள்.
ஏ அம்மா, நேரா நூறாவது நாளுக்கே போயிடலாமா? அட கடவுளே, நல்ல வாய்ப்பை தவற விட்டுட்டேனே. Oh God, I missed this opportunity. சாதாரண அஞ்சு ரூபா வடையில பேய் பாஸ் ஃபைனலை மிஸ் பண்ணிட்டேனே.
டுன்டு நாட்டி, உன்ன மாதிரி கெட்டவங்களா எப்பொழுதும் தோத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ம்ம், ஆமா, இவ மட்டும் ஏதோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிட்டா இவளுக்கு நல்லதே தான் நடக்குது. ஏய் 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 டுன்டு நாட்டி, எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கலனாலும் ஆறுதல் பரிசாச்ச கிடைச்சிருக்குது. உனக்கு அந்த வெங்காயம் கூட இல்லை. இந்த ரெண்டு விஐபி கார்டை வச்சு அடுத்த ரெண்டு நாளைக்கு எந்த டாஸ்க்கும் செய்யாம நான் நிம்மதியா படுத்து தூங்குவேன். உன்னால முடிஞ்சா அடுத்த ரெண்டு நாளைக்கு உயிரோட தப்பிச்சு பாரு.
<sighs> இனி அடுத்த ரெண்டு நாளுக்கு கஷ்டப்பட்டு விளையாடணும்.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சித்தருக்குதவும் செங்கதி மேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை.